முதல் நாளே இவர்களை கைது செய்திருக்க வேண்டும். ஏன்னா இங்க கருத்து சுதந்திரம், அவர்களின் கருத்து சுதந்திரத்தை நீங்கள் பறிக்கிறீர்கள் அப்படின்னு இங்க கேட்பாங்க. ஆனால் உண்மை என்னவென்றால் இங்கே கருத்துக்கு தான் சுதந்திரம் இருக்கிறது ஒழிய இங்கே வதந்திக்கு சுதந்திரம் கிடையாது அப்படிங்கிறத எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா, எந்த கருத்துக்குமே நடைமுறையில விளைவுகள் இருக்கு. அந்த கருத்து நடைமுறையில என்ன விளைவு ஏற்படுத்துது அப்படின்றத பார்த்தா அந்த கருத்து அங்கீகரிக்கப்பட வேண்டிய கருத்தா, ஆதரிக்கப்பட வேண்டிய கருத்தா, இல்ல நம்ம ஆதரிக்கிறோம் அங்கீகரிக்கிறோம்னு இல்லைன்னா கூட அது அனுமதிக்கப்படலாமா அப்படிங்கிற கருத்தை நம்ம டிசைட் பண்றோம். அப்ப அப்படி இருக்கும்போது ஃபெலிக்ஸ் போன்றவர்கள் பரப்பிய வதந்தி நிஜமாலுமே கிரவுண்ட்ல வந்து ஒரு பெரிய நெகட்டிவ் இம்பாக்டை கிரியேட் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம வந்து எடுத்துரைக்க கூட வேணாம். நேத்து தவெகவின் கட்சியை சேர்ந்த aadhav arjuna வாக்குமூலமாவே கொடுத்திருக்காரு. பாத்தீங்கன்னா இரவு 12 மணிக்கு அவர் என்ன ட்வீட் பண்றாருன்னா, ஸ்ரீலங்கா போல இங்க அரசை எதிர்த்து இளைஞர்கள் களத்தில் இறங்க வேண்டும்னு வன்முறையை தூண்டும் வண்ணம், கலவரத்தை தூண்டும் வண்ணம் ஒரு ட்வீட்டை போட்டு டெல் பண்ணிட்டு ஓடிட்டாரு. ஆனா அதற்கு பின்னாடி நம்மளுக்கு தெரியறது என்ன அப்படின்னா, ஒரு ஃபுல் டெலிகிராம் குரூப் இருக்கு. அந்த டெலிகிராம் குரூப்ல நூத்துக்கணக்கான பேர் வந்து தவெக தொண்டர்கள் இருக்காங்க. அந்த டெலிகிராம் குரூப் ஃபுல்லா அறிவாலயத்தை அட்டாக் பண்ணுவோம், வன்முறை பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரியான திட்டங்கள் போய்கிட்டு இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். அப்ப ஃபெலிக்ஸ் அவர்கள் கொடுக்குற வதந்தி எதுக்கு பயன்படுதுன்னா, இது போன்ற இளைஞர்களை மூளை செலவை செய்து மேலும் அவர்களை வீதியில் பலி கொடுக்க பயன்படுது அப்படின்னும் போது இது போன்ற நபர்களை தூக்கி உள்ள வைப்பதுதான் கரெக்ட் அப்படிங்கிறதா நம்ம முதல் ரியாக்ஷனா இருக்கு.